ஜாமீனில் வெளிவந்த senthilbalaji முதலில் சென்ற இடம் எது தெரியுமா? சற்று முன் திடீர் பரபரப்பு. அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் திமுக முன்னாள் அமைச்சர் senthilbalaji கைது செய்யப்பட்டார். அந்த வகையில் இந்த வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் senthilbalajiக்கு ஜாமீன் மறுத்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரியும் இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரியும் senthilbalaji தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இந்த வழக்கு பல்வேறு கட்டங்களாக நடந்து வரும் நிலையில்தான் நேற்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஊழல் வழக்கில் விசாரணை முடியாமல் அமலாக்கத்துறை வழக்கு விசாரித்து தண்டிக்க சட்டம் அனுமதிக்கிறதா என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அதேபோல் ஊழல் குற்றச்சாட்டு வழக்கில் முன்னாள் அமைச்சர் senthilbalaji விடுவிக்கப்பட்டால் பண மோசடி வழக்கு என்னாகும், senthilbalajiக்கு எதிரான ஊழல் வழக்கில் எத்தனை சாட்சிகள் உள்ளது என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இதற்கு அமலாக்கத்துறை தரப்பில் வாய்தா கேட்காவிட்டால் 3 மாதங்கள் நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டது. senthilbalaji தரப்பில் டெல்லி முன்னாள் துணை முதல்வருக்கு ஜாமீன் வழங்கியது போல் senthilbalajiக்கு வழங்கலாம், அவர் எங்கும் தப்பி ஓடிவிடமாட்டார் என்றும் வாதம் வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க மறுத்த உத்தரவை எதிர்த்து senthilbalaji மேல்முறையீடு செய்த நிலையில் இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் கேட்டு அமலாக்கத்துறை தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை அடுத்து இதுதான் கடைசி, மீண்டும் கால அவகாசம் கேட்கக்கூடாது என்று அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுரை வழங்கி ஒரு வார காலம் அவகாசம் வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனவே இன்றைய தினம் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை சொல்லும் பதிலின் அடிப்படையிலேயே senthilbalajiக்கு ஜாமீன் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வந்தார்கள் திமுகவினர். அதற்கேற்றால் போல் உறுதியாக senthilbalajiக்கு இந்த முறை ஜாமீன் கிடைக்கும் என்றும் மணிஷ் சிசோடியாவின் வழக்கை வாதிட்டு senthilbalajiக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் வழக்கறிஞர்கள் தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி senthilbalaji அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்தால் முதலில் Stalin அவர்களை நேரில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் மேலும் மீண்டும் திமுகவில் அமைச்சர் பதவி குறித்து ஆலோசனை நடத்தவும் senthilbalaji அவர்கள் முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திமுகவினரையும் கொண்டாட்டத்தில் ஆழ்த்தி வருகிறது.